கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் 137 அதனுடைய 4வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் நாங்கள் பாடுவது எப்படி என்று எழுதியிருக்கிறது. அது கேள்விக்குறியாதான் இருக்குது. அதை நீ ஆச்சரியக்குறியா மாத்துறத உன் கையில தான் இருக்குது. அந்நிய தேசத்துல போய் கர்த்தருடைய பாட்டை பாடுறது எப்படின்னு சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்குறாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய ஆட்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? அந்நிய தெய்வத்தோடைய பாட்டுகளையும் அந்நிய பாட்டுகளையும் சர்ச்சுக்குள்ள கொண்டு வந்துட்டான். நிறைய பேருடைய மொபைல் ஃபோனுக்குள்ள கொண்டு வந்துட்டான். நிறைய பேருடைய இருதயத்துக்குள்ள கொண்டு வந்துட்டான். இன்னைக்கு நான் பேசுறது நிறைய பேருக்கு தேன் மாதிரி இருக்காது, கண்டிப்பா பாவக்காவை விட கசப்பாக தான் இருக்கும். இன்னைக்கு நான் சொல்ல வரேன், நிறைய கிறிஸ்துவங்க என்ஜாய் பண்றதுக்கு சினிமா தேட்டருக்கு போறாங்களாம். நிறைய பேர் 19 கிட்ஸா 2K கிட்ஸுன்னு சொல்லி ஒரே சினிமா பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே சிறை பிடித்து போனவர்கள் கர்த்தருடைய பாட்டை பாட சொன்னபோது அவங்க பாடலை, அந்நிய தேசத்திலேயே பாடலை. ஆனால் இன்னைக்கு நீ என்ன பண்ற? வாயை திறந்தாலே ஒரு சினிமா காமெடி, வாயை திறந்தாலே ஒரே சினிமா பாட்டு. இந்த பாட்டு ஃபீலிங் சாங்ஸா, டிவோஷனல் சாங்ஸா, லவ் ஃபெயிலியர் சாங்ஸா, என்னதெல்லாம் கேட்டகரி பைபிளில் சொல்லியிருக்கு. அந்நிய தேசத்தில் கர்த்தருடைய பாட்டை பாடக்கூடாதுன்னு. நீங்கள் சர்ச்சில் கூட சினிமா பாட்டை பாடுறான். இவனையெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுக்குன்னு தெரியல. இன்னைக்கு சினிமாவை பார்த்துக்கிட்டு இருந்தானா, சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்தானா, யாருக்கும் தெரியல பார்க்கலன்னு சொன்ன கர்த்தரை பாடுற பாட்டில் வாயில அந்நிய பாட்டு வர வேண்டாம். தயவு செஞ்சு அப்படி பாடுனா மனம் திரும்பு. பொண்டாட்டியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு பிள்ளைகளோட சினிமா தேட்டருக்கா போகிற அநியாயம் இது. நீ தேவனுக்கு முன்பாக கணக்கு கொடுத்தே ஆகணும். சீரியலையும் பார்த்துக்கிட்டு லவ் சாங்கையும் கேட்டுக்கிட்டு வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அதனால் சிந்திச்சுக்கோ. நான் ஜெபம் பண்ணுறேன். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த பிள்ளைகளுக்குள்ளேயே உணர்வின் ஆவி உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா விதமான உலகத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.